அண்ணாமலை கரூர் சம்பவத்தை வைத்து அரசியல் பண்றாருன்னு 2 சீட்டுக்காக உழைக்கக்கூடிய தொல் திருமாவளவன் சொல்றாரு. உண்மையில் அண்ணாமலை மட்டும் கரூர் சம்பவத்தை பத்தி பேசலன்னா என்ன நடந்திருக்கும்? இப்ப கூட பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை பத்தி பேசக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸும் ஒவ்வொரு யூடியூபரும் இந்த பாசிச திமுக அரசோட ஏவல் துறையினால கைது செய்யப்பட்டு இருக்காங்க. டிவிகே நிர்வாகிகள் மேல பொய் வழக்கு போடப்பட்டு இருக்கு. பாஜக நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காக டிவிகே நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு பண்றீங்கன்னு கேள்வி கேட்டா, டிவிகே தானே அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க, இது ஆர்கனைஸ் பண்ணவங்களோட ஃபெயிலியர், அதனாலதான் அத்தனை பேர் இறந்தாங்க, அதனாலதான் அவங்க மேல வழக்கு பதிவு பண்றோம்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. சரி, இது டிவிகேவோட ஃபெயிலியரும் கூட நானும் சொல்றேன். ஆனா இது உளவுத்துறையோட ஃபெயிலியரும் கூட தானே. உளவுத்துறை காவல்துறை கீழே வருது, காவல்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கீழே வருது. அப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் கைது பண்ணிருக்கணும், அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணிருக்கணும் தானே. இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா உன்னையும் கைது பண்ணுவேன்னு வந்து சொல்லுவாங்க. சரி, கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு தைரியமாக வெளியில வந்துட்டு செப்டம்பர் மாசம் 27ஆம் தேதி ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு வெளியில சொல்றதுக்கு ஒரே மூல காரணம் அண்ணாமலையன் மட்டும்தான். ஆளுங்கட்சியோட மிரட்டல் உரட்டல் எல்லாம் மீறி இன்னைக்கு அந்த மக்கள் வெளியில வந்து உண்மை சொல்றாங்க. 10 ரூபா பாலாஜி எனக்கூடிய செந்தில் பாலாஜி கரூரோட பாட்சா நான் தான் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த பாட்சாவை உச்சா அடிக்க வச்சு 1.5 வருஷம் ஜெயில தள்ளி அமைச்சர் பதவி பிடிங்கிட்டு விட்டவர் அண்ணாமலை என்ன. அதனாலதான் இன்னைக்கு கரூர்ல இருக்கக்கூடிய மக்கள் தைரியமா வந்து வெளியில சொல்றாங்க. இன்னைக்கு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு கரூர் மக்களுக்கு. நாங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மூலியமா ஒரு குழுவை நாங்க ஃபார்ம் பண்ண போறோம், அந்த குழுவின் மூலியமா விசாரணை பண்ண போறோம், எந்தவித காம்ப்ரமைஸ் இல்லாம விசாரணை பண்ணி உங்களுக்கு நீதி கிடைக்கும், தப்பு பண்ணவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுப்போம், அந்த தப்பு பண்ணவங்க டிவிகேவாக இருந்தாலும் சரி டிஎம்கேவாக இருந்தாலும் சரின்னு அனுராக் தாக்கூர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் அண்ணாமலை அண்ணனோட தைரியமான அரசியல் செயல்பாட்டினாலதான் இன்னைக்கு மக்கள் வெளிப்படையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கரூரோட மக்களோட குரல் வளையத்தை 10 ரூபா பாலாஜி கூடிய செந்தில் பாலாஜி எப்பயோ நசுக்கி இருப்பாரு. இதே 10 ரூபா பாலாஜி செந்தில் பாலாஜி அண்ணாமலை அண்ணனையும் அந்த உண்மை கண்டறியும் குழுவையும் ஏன் மணிப்பூர் போலன்னு கேள்வி கேட்கிறாரு. மணிப்பூரை பத்தி இந்த பலமுறை விளக்கம் கொடுத்தாச்சு. சரி, அப்படி பார்த்தாலும் செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி கரூரோட திமுக கூட்டத்துக்கு வந்த கர்ப்பிணி பெண் செத்து போயிட்டாங்களே, அங்க நீ ஏன் போலன்னு கேள்வி கேட்டா செந்தில் பாலாஜி பதில் சொல்லுவாரா? பதில் சொல்ல முடியாது. செந்தில் பாலாஜி இப்ப வரைக்கும் அண்ணாமலையனோட பேரை சொல்றதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பா அம்மாவாசை செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போறது உறுதி எழுதி.